இந்தியா டீம் இலங்கை கூட ப்ளே பண்ண T20 சீரியஸில் 3 மேட்ச்சில் மூணையுமே வின் பண்ணி சீரியஸை வின் பண்ணிட்டாங்க. மூணாவது மேட்ச் நேற்று நைட்டு நடந்தது. சினிமா படத்தில் வர மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மேட்சே சூப்பராக போச்சு. இலங்கை பேட்டிங் ஆரம்பித்த உடனேயே இலங்கை தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் மேட்ச் போச்சு. ஆனால் லாஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் இந்தியா பக்கம் வந்துச்சு. 19வது ஓவரை ரிங்கு சிங் போட்ட உடனே 20வது ஓவரை சிராஜ் தான் போடுவார் அப்படின்னு தான் எல்லாருமே மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சூரியகுமார் பவுலிங் போட வந்ததுமே எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக இருந்தது. ஆர்ட் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் முன்னால் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிக மீம்ஸை நாம் பார்த்துருப்போம். ஸோ அதே ஃபார்மேட்டில் நேற்று ஒரு மீம் செம வைரலாக இருந்தது. சூர்யா முரளிதரன், ரிங்கு கும்ப்ளே, ரியான் வார்னே அப்படின்னு சொல்லி கீழே பார்த்தீங்கன்னா கம்பீர் சிரிச்சால த ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மீம் தான் நேற்று ட்ரெண்டிங்கில் இருந்தது. சரி, மேட்சுக்கு அப்புறமா suryakumar yadav என்ன சொன்னாருன்னா, கடைசி 2 ஓவரை விட இந்தியா டீம் 48க்கு 5 விக்கெட் போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்த ஒவ்வொரு பிளேயருமே ரொம்பவே நம்பிக்கையாக ப்ளே பண்ணாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பிச்சில் ஆவரேஜ் ஸ்கோரே 140 தான். ஸோ அதை நோக்கி ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சோம், ப்ளே பண்ணோம். இதே மாதிரி நிறைய மேட்சை நான் பார்த்துருக்கேன். எல்லா பிளேயர்கிட்டையுமே சொன்னேன், நம்பிக்கையாக ப்ளே பண்ணால் வின் பண்ணலாம் அப்படின்னு. அதுதான் நடந்தது. பெஞ்சில் உள்ள பிளேயர்ஸை வச்சு தான் மூணாவது மேட்சை ப்ளே பண்ணோம். பெஞ்சில் உள்ள பிளேயர்ஸை வச்சு ப்ளே பண்ணும்போதே டீம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எப்போதுமே ஒரு டீமோட கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம் கிடையாது, ஒரு லீடராக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவில் suryakumar yadav சொல்லியிருக்காரு.